ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் சேலம் கிளை சங்கத்தின் சார்பில் 13.4.2024 சனிக்கிழமை அன்று ஞானியர்களை பூஜித்த அருட்பிரசாத உணவான சாம்பார் சாதம் மற்றும் இனிப்பு வடை ஆகியவை சுமார் 167 நபர்களுக்கு குருநாதர் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சேலம் குரங்குசாவடி பகுதியில் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இன்றைய உபயதாரர் திரு வி.எம். பெருமாள், திருமதி பி. ஜெயமால், திரு பி. கண்ணன், திருமதி கே. செண்பகராணி, செல்வன் கே. கோகுல் ஸ்ரீ, செல்வி கே. கோபிகா ஸ்ரீ, விருத்தாசம்பட்டி, மேச்சேரி, மேட்டூர். இன்றைய annadhanam மற்றும் சேலை தானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த அன்பர்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்கார குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு வி.எல். வெங்கடபாலா, அலைபேசி எண் 9626245455. நன்றி, வணக்கம்.